மாடு கட்டையில் நின்றுட்டாவே அந்த மாடு விடக்கூடாதுன்னு தானே நினைப்பாங்க.
இப்ப என்ன குத்துனாலும் மாடை விடக்கூடாது அப்படின்ற
மாடை விடக்கூடாது. ஒரு கட்டைக்கு போறதுக்கு வந்து ஒரே ஒரு தடவை வாய்ப்பு தானே கிடைக்கும்.
காலேஜ் படிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு எந்த துறையில வந்து இப்ப தம்பில நல்லா வாட்ட சட்டமா இருக்காரு, இவருக்கு ஒரு காவல்துறையில ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். ஏன்னா இவர் வந்து இப்படி மாடு பிடிக்கிறத விட திருடனையும் விரட்டி விரட்டி பிடிப்பாரு.
ஏன்னா மாடுபிடி வீரர் இவர் வந்து அவன் வாழ்ந்தாலும் செத்தாலும் இவன் பேர் சொல்ல வேணும். நம்ம அவன் குடும்பத்துக்குன்னு ஒன்று வேணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அது நம்ம வந்து சொல்ல முடியாது. அதெல்லாம் போருக்கு போற மாதிரி. ஏன்னா மாடு பிடிக்கிறன்றது போருக்கு போற மாதிரி, உயிரோட திரும்பி வருவானான்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அதுக்காகவே உனக்கு ஒன்று insurance இல்லை ஒரு இவனுக்கான தேவையை அரசாங்கம் தான் பூர்த்தி பண்ணணும்.
அமைச்சர் இந்த மாதிரி
அதால அவங்களுக்கு கள்ளச்சாராயம் குடிச்ச இறந்தவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து 10 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. அதே கவர்மெண்ட் தான் இந்த வீர விளையாட்டையும் நடத்துது. அங்க இந்த வீர விளையாட்டுல இறந்தவங்களுக்கு கவர்மெண்ட் எதுவும் பண்ண மாட்டாங்க.
முக்கியமான ஒரு கோரிக்கை இருக்கும்ல, அது என்ன கோரிக்கை?
அதான முக்கியமான கோரிக்கைன்னா நம்ம arittapatti dangston தானே.
arittapatti அப்படின்னாவே ஒரு வீரம் விளைஞ்ச மண்ணு.
வீரமலமஞ்சம்மன் அங்க இருக்க எல்லா வீரர்களுமே சிறந்த வீரர்கள்.
arittapatti இருக்க ஏதோ ஜல்லிக்கட்டுலையா இல்ல
அரிட்டாபட்டியில இருக்காங்க. ஜல்லிக்கட்டுலயும் சரி கபடியிலையும் சரி இருக்க எல்லா வீரர்களுமே சிறந்த வீரர்கள்.
சேர்ந்தவர்கள். சந்தோஷம். இப்ப அவங்களுக்கு என்ன நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க? நீங்க மட்டும் இல்ல, உங்களுடைய எல்லாருடைய கோரிக்கையுமே வந்து என்ன கோரிக்கை?
எல்லாரோட கோரிக்கையுமே அந்த dangston வரக்கூடாது,
சத்தமா சொல்லுங்க.
அந்த டங்ஸ்டனை பேன் பண்ணணுமே.
பேன் பண்ணணும்,
ஆமா,
dangston வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அது வீர விளைஞ்ச மண்ணு அட்டாவட்டின்றது
வீர விளைஞ்ச மண்ணு, அந்த மண்ணுக்காக தான் அந்த ஊர்க்காரங்க எல்லாருமே போராடிட்டு இருக்காங்க,
எல்லாருமே போராடுறாங்க.
போராடுறாங்க. அவங்களுடைய காசு பணத்துக்காக போராடல, எதுவும் பண்ணல, போராடல.
போராடிக்கிட்டு இருக்காங்க. காசு பணத்துக்காக போராடல, மண்ணுக்காக மட்டும்தான் போராடுறீங்க.
மண்ணை காக்கணும் அப்படின்னு. அங்க வந்து இதுல என்னன்னா தொல்லியல் துறையோட கண்ட்ரோல் இருக்க அங்க வந்து சமணர்களுடைய கல்பலகை இருக்கு. பல முற்கால பாண்டியர்கள், பிற்கால இல்ல முற்கால பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட சிவன் கோயில் இருக்கு. அது சிறப்பு என்னன்னா லகுலீஸ்வரன் சொல்லி ஒரு சிவனுடைய சிற்பம் இருக்கு. வெயில் படாத தீர்த்தம் இருக்கு. நிறைய விஷயங்கள் அங்க இருக்கு. இதெல்லாம் யாருன்னா பொக்கிஷங்க. தங்கத்தை கூட வாங்கிடலாம், பழமையான பொக்கிஷம் வாங்க முடியாது. அந்த மக்கள் யாருக்காக போறாங்கன்னா அந்த டன்சன்ற சுரங்கம் வரக்கூடாது. வணக்கம், malaikalin kathalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. எல்லாருக்குமே jallikkattu பிடிக்கும். ஆமா, jallikkattu அப்படின்னாவே ஒரு வீர விளையாட்டு. தமிழ் மாந்தோப்புக்குள்ள வந்திருக்கோம். வாங்க அவரை பார்ப்போம். வணக்கம். இப்ப எங்க அப்படின்னா தம்பி thulasi. ஆமா, இவர் தான் தம்பி thulasi. தம்பி வாழ்த்துக்கள் தம்பி.
நன்றி.
நல்லபடியா வந்து palamedu jallikkattil நல்ல சிறப்பா மாடு பிடிச்சிங்க. பார்த்தேன், எல்லா வீரர்களும் பிடிச்சாங்க. இதுல நீங்க வந்து ரொம்ப சிறப்பா பிடிச்சிருக்கீங்க. பார்த்தேன், ரொம்ப சந்தோஷம். நீங்க வந்து எத்தனை வருஷமா மாடு பிடிக்கிறீங்க?
3 வருஷமா மாடு
3 வருஷமா. 3 வருஷம்னா நீங்க வந்து இப்ப ஜல்லிக்கட்டுக்கும் தனியா பழகுவீங்களா இல்ல எப்படி தம்பி?
இல்லை, சின்ன பிள்ளையில பழகுனது இப்போ அதுக்கப்புறம் பழகுனது.
சும்மா சத்தமாவே பேசுங்க.
சின்ன பிள்ளையில பழகுனது இப்போ அதெல்லாம் பழகினது.
இப்ப சின்ன பிள்ளைல மாடு பிடிச்சி நீங்க வடம் வந்து ஊர்ல போட்டு பழகினதா இல்ல எப்படி
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஊரில் போட்டு பயிரெல்லாம் போட்டு பழகுனது.
பழகுனது? இப்ப அதுக்கப்புறம் விட்டுட்டு இப்ப பாலமேட்டுல பிடிக்கலாம் இருக்கா போனீங்க.
இல்லை, வடத்துல கூட்டி போய் விளாண்டாங்க.
அப்ப நீங்க வட மஞ்சத்துலயும் மாடு பிடிச்சிருக்கீங்க.
நான் மாடு பிடிச்சிருக்கேன்.
சரி, எந்தெந்த ஊர்ல தம்பி பிடிச்சிருக்கீங்க?
வடமஞ்சட்டு வந்து ஐக்கியம் ஆண்டிச்சாமி nanpargal ஒரு டீம் இருக்குண்ணா, அந்த டீமில் மாடு பிடிச்சேன்.
டீம் இருக்கு. சரி தம்பி.
அப்புறம் நான் வல்லாளவட்டி மற்ற மேல்நாடு பொன்னம்மாள் உழுவு அந்த டீமுக்கு மாடு பிடிச்சேன்.
வல்லாளப்பட்டி என்ன இந்த மாதிரி மாடு பிடிச்சிருக்கீங்க. இந்த மாதிரி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து வடத்துல இருந்து வாடிக்கு வந்திருக்கீங்க.
வடத்துலேருந்து வாடிக்கு வந்தேன்.
வாடி வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்க வந்து சொந்த ஊரு
சொந்த ஊர் manjampatti தானே, மதுரை manjampatti.
manjampatti, மதுரை manjampatti. manjampatti தான். நீங்க என்ன படிச்சிருக்கீங்க தம்பி?
நான் டிப்ளமோ முடிச்சிருக்கேன், மெக்கானிக்கல் இன்ஜினியர்.
டிப்ளமோ முடிச்சு மெக்கானிக்கல் படிச்சிருக்கீங்களா?
ஆமாம்.
அப்புறம் எல்லாம் படிச்சுட்டு அப்படியே மேலே தானே போகணும்னு நினைப்பாங்க, எப்படி மாடு பிடிக்க?
இல்லைண்ணே, எனக்கு கொஞ்சம் கஷ்டனால வேலைக்கு போயிட்டேன்.
அப்படியா? அப்ப கஷ்டம் சார்ந்த சூழ்நிலை வேலைக்கு போயிட்டீங்க.
ஆமாம், வேலைக்கு போயிட்டேன்.
அப்ப மாடு பிடிக்கிறதுக்கு எப்படி உங்களுக்கு படிச்சிருந்தாலும் அந்த ஆர்வம், மாடுகள் மேல உள்ள ஆர்வம் குறையல.
குறையல குறையல.
அப்ப மாடு பிடிக்கணும் அப்படின்ற ஒரு தான்.
ஆமாம்.
அப்ப வந்து அரசாங்கம் என்ன செய்யலாம் அப்படின்னா, அவங்களுடைய இது வந்து இப்ப நீங்க மாடு பிடிக்கிறீங்க, அரசாங்கம் உங்களுக்கு இப்ப நீங்க பாலமேட்டில் தான் இடம் பிடிச்சிருக்கீங்க, இரண்டாவது இடம்.
நான் இரண்டாவது
சந்தோஷம். நீங்க அடுத்த வருஷங்கள்ல வந்து அப்படியே மேன்மேலும் போகணும்னு நினைக்கிறீங்களா, இதோட jallikkattu மாடு பிடிக்காம போகணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அடுத்த வருஷம் கண்டிப்பாக படிக்கிறேன் மேம். முதல் பரிசு வாங்கின மாதிரி.
முதல் பரிசு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, சந்தோஷம். இப்ப வந்து அரசாங்கம் வந்து என்ன அப்படின்னா, உங்களுக்கு இப்ப பைக் கைக்கு வந்து சேர்ந்துருச்சா?
வந்துருச்சு, கைக்கு வந்துருச்சு.
பைக் வந்து சேர்ந்துருச்சு.
வந்து டிவிஎஸ் ரைடர்.
என்ன பைக் கொடுத்துருக்காங்க? என்ன உடனே வந்து சேர்ந்துருச்சா? 2 நாள் கழிச்சு?
இல்லை, 2 நாள் கழிச்சு தான் வந்துச்சு.
2 நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்து சேர்ந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம். பைக் வாங்கினது உங்களுக்கு பெருமையா இருக்கா?
இப்போ ரொம்ப பெருமையாக இருக்கு.
இப்ப எல்லாருமே என்ன கேட்குறாங்க?
என் பைக் வந்துருச்சான்னு தான் கேட்டாங்க எல்லாரும்.
கேட்டாங்க. இப்போ உங்களை பார்த்தாவே சந்தோஷம், அந்த மாதிரி பழமேட்டில் மாடு பிடிச்சிங்களா அப்படின்னு பெருமையா பேசுறாங்க.
இந்த மாதிரி மாடு பிடிச்சி பெருமை பேச.
ரொம்ப சந்தோஷம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப jallikkattuல வந்து நீங்க மாடு பிடிக்கிறீங்க, வடம் போட்டு பிடிக்கிறீங்க. இப்ப நீங்க அங்க போனீங்களா, மொத்தம் எத்தனை மாடு பிடிச்சீங்க?
நான் மொத்தம் 13 மாடு பிடிச்சேன்.
13 மாடு பிடிச்சிங்க.
13 பிடிச்சேன்.
இதுல வந்து மாடோட தும்மல் எப்படி மாடு பிடிக்கணும் அப்படின்றப்ப எப்படி பிடிக்கிறதுக்கான அது?
இப்படி மாடு கட்டையில் நின்றுட்டாவே அந்த மாடு விடக்கூடாதுன்னு தானே நினைப்போம்.
இப்ப என்ன குத்துனாலும் மாடை விடக்கூடாது அப்படின்ற.
மாடை விடக்கூடாது. ஒரு கட்டைக்கு போகிறதுக்கு வந்து ஒரே ஒரு தடவை வாய்ப்பு தானே கிடைக்கும். அந்த மாடு கட்டைக்கு போயிட்டாவே அந்த மாடை விடக்கூடாது, விட்டா லீடிங் போட முடியாது. அதே மாதிரி
அப்போ கட்டைக்கு போறது வாய்ப்பு ரொம்ப கம்மி தானா?
ரொம்ப கஷ்டம். கட்டைக்கு போகிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஆள் சப்போர்ட் இல்லாமல் போக முடியாது.
அப்ப ஆள் சப்போர்ட் நிறைய பேர் இருந்தா தான் அந்த ஆள் சப்போர்ட்ல தான் உள்ள போக முடியும்.
ஆமாம், உள்ளே போக முடியும்.
அப்ப நீ புடி அப்படின்னு மாதிரி ஒதுக்கி விட்டா தான் பிடிக்க முடியும்.
ஒதுக்கி விட்டா தான் பிடிக்க முடியும்.
அப்ப அந்த அன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணாங்களா?
இல்லை, யாருமே இல்லை. நான் என்னோட தனிப்பட்ட முறையில் நான் பிடிச்சேன்.
அப்ப உங்களுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல.
பொதும்பு யாருமே சப்போர்ட் பண்ணல. ஃபர்ஸ்ட் பேஜில் வந்து பார்லமெண்ட்டுக்காரங்க சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் பேஜில் வந்து பொதும் பிரபானை வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான்.
பிரபானே சப்போர்ட் பண்ணாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் யாரும் சப்போர்ட் பண்ணல.
அதுக்கப்புறம் யாரும்
பரவாயில்ல, சப்போர்ட் பண்ணாம இந்த அளவுக்கு நீங்க மாடு பிடிச்சது பெரிய விஷயம். வாழ்த்துக்கள். நீங்க அடுத்த வருஷம் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் முதலிடத்தை பெறுவீங்க.
சரி.
சந்தோஷம். இப்ப என்ன அப்படின்னா, மாடு எல்லாரும் பிடிச்சிட்டு வராங்க. இதுல வந்து நீங்க மாடு வச்சிருக்கீங்களா, வளர்க்குறீங்களா?
இல்லை, மாடலாக இல்லை, மாடலாக இல்லை.
மாடெல்லாம் வளர்க்கல. ஆனா மாடு வளர்க்கணும்னு ஆசை இருக்கு, ஆசை இருக்கு.
ஆசை இருக்கு, ஆசை.
இப்ப நீங்க அரசாங்கம் வந்து எல்லாத்துக்குமே ஒரு படிச்சவங்க வேலை வாய்ப்பு தருது. இந்த மாதிரி வீர விளையாட்டு தமிழ்நாடு அப்படின்னாலே உலக அளவுல தெரியுது வந்து jallikkattu தான் ஒரு அடையாளம்.
ஆமாம்,
அப்ப அந்த அடையாளத்துக்கு வந்து இந்த வீரர்கள்லாம் மாடு பிடிக்கிறீங்க நீங்க. உங்களுக்கு அரசாங்கத்துல இருந்து ஏதாவது உதவி செய்யணுமா, இல்ல வேலை வாய்ப்பு தரணும்னு ஆசைப்படுறீங்களா?
கண்டிப்பாக இது ஒரு கோரிக்கையாகவே வச்சுட்டு இருக்காங்க. பல நிறைய பிடியாரங்க வந்து, நல்ல பிடியாரங்க வந்து இது வந்து கோரிக்கையாகவே வச்சுட்டு இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
கவர்மெண்ட் அரசு வேலை வாய்ப்பு வேணும் கண்டிப்பாக.
அப்ப கல்வி தகுதி இருந்தா எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாங்க.
வாய்ப்பு கொடுங்க.
ஒண்ணு எந்த துறையில கேக்குறீங்க?
ஏதாச்சும் ஒரு துறையில கண்டிப்பா முறையில படிச்ச படிப்புக்கு ஏதாச்சும் ஒரு துறையில கண்டிப்பா.
துறையில நீங்க அதாவது நீங்க படிக்காத எங்களுக்கு இவங்களோட கோரிக்கை என்ன மெயினா அப்படின்னா, இது உங்களுக்காக மாடு பிடிக்க எல்லா வீரர்களுக்காக நான் வந்து சொல்றேன். மாடு பிடிக்கிற எல்லாத்துக்குமே வந்து கல்வி தகுதி இருந்துச்சு, ஒரு 10th pass ஆயிருக்காங்க, இல்ல 12th college படிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு எந்த துறையில இருந்தா. இப்ப தம்பில நல்லா வாட்ட சட்டமா இருக்காரு, இவருக்கு ஒரு காவல்துறையில ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். ஏன்னா இவர் வந்து இப்படி மாடு பிடிக்கிறத விட திருடனையும் விரட்டி விரட்டி பிடிப்பாரு. அப்ப அந்த அளவுக்கு திறமை உள்ளது, தன்னம்பிக்கை உள்ளவங்க தான் மாடு பிடிக்க முடியும். அப்ப இப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும். கண்டிப்பான முறையில அரசாங்கமும் இதுக்கான கோரிக்கையை வைக்கணும். அதுபோக எல்லா மாடுபிடி வீரர்களும் இந்த கோரிக்கை வச்சிருக்காங்க, அரசாங்கமும் கேட்டுக்கணும். தம்பி, இப்ப மாடு பிடிக்கிறீங்க, என்னைக்காவது குத்து போட்டிருக்கீங்களா?
சுத்தப்பட்டிருக்கேன்.
குத்து போட்டிருக்கீங்க.
காயம்லாம் மாடு பிடிக்க முடியாது, மாடு பிடிக்க முடியாது.
காயம் இல்லாம மாடு பிடிக்க எப்படி சொல்றீங்க?
காயம் எப்படினாலும் எந்த ஒரு சூழ்நிலை நம்மளுக்கான சூழ்நிலை அமையாது. கண்டிப்பான முறையில் எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் காயம்.
இப்ப மாடு பிடிக்கும் போது தெய்வத்தோட சப்போர்ட் வேணுமா?
தெய்வத்தோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். இப்போ நான் ஒரு மாதம் விரதம் இருந்தா மாடு பிடிச்சேன்.
இப்ப மாடு பிடிக்கிறது நல்லா பேசுங்க, நீங்களே கொஞ்சம் நீங்களே ஃப்ரீயா பேசுங்க.
ஒரு மாதம் நான் விரதம் இருந்தா மாடு பிடிச்சேன். கோயிலுக்கு போனேன், மாலை போட்டிருந்தேன். ஒரு மாதம் நான் விரதம் இருந்து மாடு பிடிச்சேன்.
மாடு பிடிச்சிங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்ப விரதம் இருந்துக்கணும். கறியெல்லாம் சாப்பிடக்கூடாது. 2 நாளைக்கு முன்னாடி கறி எதுவுமே சாப்பிடக்கூடாது.
இதெல்லாமே சாப்பிடக்கூடாது.
விரதம் தான் பிடிக்கணும். உங்களுக்கு நண்பர்கள்லாம் சார், இவங்க பேர்லாம் என்னது?
இவன் பேர் அசோக், அசோக் குமார். இவன் பேர் தனவான்.
தனபாலு.
இன்னும் 4 பேர் இருக்கானுங்க.
ஆ ஆ
சிவகுமார்னு ஒருத்தன் இருக்கான், பிரவீன், முத்து, naveen, இந்த மாதிரி.
ஆ
இவங்க சப்போர்ட் இல்லாமல் மாடு பிடிக்க மாட்டேன்.
மாடு பிடிக்க முடியாது. பரவாயில்ல பரவாயில்ல. இவங்க தம்பி உங்களை பத்தி சொல்லுங்க, ஏன்னா nanpargal தான் முக்கியம். உங்களை பத்தி சொல்லுங்க தம்பி.
அண்ணே என் பேர் அசோக்ண்ணே.
ஆ சரி தம்பி, manjampatti தான்.
நான் manjampatti தானே. இவன் என்னோட 1வதுலேருந்து 12வது வரையும் படிச்சிருக்கானே.
1வதுல இருந்து 12வது வரைக்கும். அப்ப வந்து
ஆமாம்,
12வது ஒரே ஸ்கூலு ஒரே குரூப்ண்ணே.
ஒரு
11th 12th ஒரே குரூப்.
சின்ன வயசுல இருந்து பழக்கம்.
ஆமாம்,
ஆ
சின்ன வயசுல இருந்து.
அவன் ஒன்றா படிச்சிருக்கான். அவன் சின்ன வயசுல இருந்து ஆர்வம். நம்ம லோக்கல் கட்ட ஊண்டுவான் வயலில் ஊண்டி சின்ன பையன்.
ஆர்வம். ஆ
நம்ம லோக்கல் மாடு எல்லாத்தையும் விட்டு வளர்க்குவோம்.
ஆ ஆ ஆ மாடு பிடிப்பீங்க. அப்ப இவர் வந்து சின்ன பிள்ளைல இருந்து மாடு பிடிக்கணும்னு ஆசை இருக்கு. மாடு பிடிக்கணும்னு ஆசை இருக்கு.
ஆமாண்ணே.
ஆ
நான் 12th முடித்தேன், ஒன்றா முடித்தேன், 12th முடித்தேன்.
ஆ ஆ
12th முடிச்சதுக்கப்புறம் பாலமேட்டில் இறங்கினேன்.
ஆ
2023ல் இறங்கினேன்.
ஆ ஆ
23ல் இறங்கினப்ப 8 மாடை 7 மாடை பிடிச்சேன்.
8 மாடு அப்பயே பிடிச்சாரு. ஆ ஆ
அப்பயே பிடிச்சாப்புல இறங்கின ஃபஸ்ட்டு வாடியிலேயே 4வது பரிசு.
பரவாயில்ல. 4வது பரிசு.
3வது பரிசுக்கு ஒரு மாடு கம்மி.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் இந்த வருஷம் முயற்சி பண்ணேன். ஃபஸ்ட்டு பிரைஸ் வாங்கணும்னு எய்மில் இருந்தேன். ஆனால் முடியலை. ஆனால் அடுத்த வருஷம் கண்டிப்பாக வின் பண்ணி வாங்கிடுவேன்.
கண்டிப்பாக வாங்கிடுவேன். அப்போ நீங்கள் அவருக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறீங்க.
கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்.
ஆமாம், ஃபுல் சப்போர்ட் பண்ணுறேன். இவன் jallikkattu மட்டும் இல்லாமல் கபடியில் சிறந்த
கண்டிப்பாக நீங்கள். ஆ
கபடி.
வீரர்.
கபடி வீரர்.
ஆமாம்,
கபடி
பரவாயில்ல.
இவன் பேர் நம்ம பொன்னமராவதி, புதுக்கோட்டை, எந்த சிவகங்கை எந்த ஏரியாவுக்கு போனாலும் துளசின்ற பேர் இருக்கு.
ஆ பேர் ரெக்கார்டு இருக்கு.
ஆல்ரவுண்டர் இவன் வந்து கபடியில், jallikkattu மட்டும் இல்லாமல்.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமாம், எல்லா அத்லெட்டு பிளேயரு.
கபடியிலையும் சிறந்த வீரர். ஆ அத்லெட் பிளேயர்
ஸ்கூல் படிக்கலே டியூஷன் வேற போயிருக்கேன்.
போயிருக்காரு.
அத்லெட் ரன்னிங்கில் 1000 மீட்ரு.
அப்படி இப்படிப்பட்ட வீரர்களுக்கு மாடு அரசாங்கத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா ரொம்ப
ஆமாம், எல்லா திறமையும் இருந்து ஆனா டைல்ஸ் வேலைக்கு வந்துகிட்டு இருக்கோமே அப்படின்ட்டு ஒரு அவனுக்குள்ளேயே ஒரு வருத்தம்.
கொடுத்தா நல்லா இருக்கும். ம்.
என்ன காரணம்?
அது குடும்ப சூழ்நிலை.
குடும்ப சூழ்நிலை, வறுமை.
சூழ்நிலை.
ஆனா பண வசதி இது கம்மியா இருக்கு, நம்ம தேவைகள், நமக்கு வண்டி வேணும்
ஆ.
ம்
அப்படின்றதுனால அதுக்கு டியூவு, வீட்டு சூழ்நிலை தவணை வாங்குவோம், அது கட்டணும், அதுக்காகவே வேலைக்கு போய்க்கிட்டு இவனால இவனுக்கான முயற்சி மேலும் மேலும் முன்னேற முடியல.
ம் ம்
இந்த
முன்னேற முடியல,
ம்.
குடும்ப சூழ்நிலை காரணமாக அடிபட்டு அடிபட்டு அப்படியே போயிடுறது.
அப்படியே போயிட்டு இருக்கேன்.
ஆமா.
இப்போ வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சி பயன்படுத்திட்டார் அந்த வாய்ப்பை.
அந்த வாய்ப்பு பயன்படுத்திட்டேன்.
ஆ
இவன் பேரு வெளியில வந்துருச்சு.
ஆ
இதுக்கப்புறமும் அரசாங்கம் பார்த்து உனக்குன்னு ஒரு வேலையை அமைச்சு தரணும்.
அடுத்தது நல்லா.
அடுத்த வருஷம் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்துருவேன்.
ஆ ஆ
அப்போ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்துட்டு அப்படி எடுத்துட்டானா 2 வருஷம் 2 வருஷம் எடுத்ததுக்கப்புறம், ஏன்னா மாடுபிடி வீரர் இவர் வந்து அவன் வாழ்ந்தாலும் செத்தாலும் இவன் பேர் சொல்ல வேணும்.
ஆ கண்டிப்பா. ஆ ஆ ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, அவன் குடும்பத்துக்குன்னு ஒன்று வேணும். அது நம்ம வந்து சொல்ல முடியாது. அதெல்லாம் போருக்கு போற மாதிரி. ஏன்னா மாடு பிடிக்கிறன்றது போருக்கு போற மாதிரி, உயிரோட திரும்பி வருவானான்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அதுக்காகவே உனக்கு ஒன்று insurance உ இல்லை ஒரு இவனுக்கான தேவையை அரசாங்கம் தான் பூர்த்தி பண்ணணும்.
அமைச்சர் இந்த மாதிரி பூர்த்தி பண்ணணும். ரைட் தம்பி. உங்க பேர் தம்பி?
தனபாலன்.
தனபாலன். நீங்க என்ன பண்றீங்க? இருங்க, நான் அங்கிட்டு வரேன். உங்க பேர் தம்பி?
தனபாலன்.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் டைல்ஸ் ஒர்க் தான் பார்க்குறேன்.
டைல்ஸ் ஓட்டம். அப்ப எல்லாருமே அதே வேலை தான் பண்ணிருக்கீங்க.
அதே வேலை தான் பார்க்குறேன்.
நான் அதே.
சரி சரி. இவருக்கு நல்ல நண்பர்களா நீங்க?
nanpargal தான், அது கூட தம்பி, அவன் தம்பி, நான் இல்லை சொந்தக்காரன்.
அப்படி கூட பிறந்த தம்பியா? சொந்தக்காரங்க. அப்ப தம்பி தான், nanpargal நம்மளே சொந்தம் தான்.
ஆமாம், தம்பி தான். ஆமாம்,
சரி தம்பி, சரி தம்பி. இவரை எப்படி உங்களுக்கு தெரியும்? சின்ன பிள்ளைலேருந்து ஸ்கூல்லேருந்து 12th வரைக்கும் ஒன்றா தான் படிச்சீங்க.
ஸ்கூலில் வந்து ஒன்றா தான் படித்தேன். 12th வரைக்கும் ஒன்றா தான் படித்தேன். ஆமாம்,
ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். தம்பி இவரை பற்றி நான் உங்களுக்கு எப்படி பிடிக்கும்? எப்படி மாடு பிடிக்க தெரியுமா? எப்படி
அது சின்ன வயசுலேருந்தே மாடு ரொம்ப பிடிப்பேன், நல்லா பிடிப்பேன், நல்லா பிடிப்பேன்.
நல்லா பிடிப்பாரு. சரி, சந்தோஷம் சந்தோஷம் தம்பி.
கபடிலையும் நல்லா விளாண்டு தேப்பேன் ஒரு ஊருக்கு.
கபடி நல்லா பிளேயர்.
ம்.
சந்தோஷம் தம்பி, நன்றி. இப்போ என்ன அப்படின்னா தம்பியை விசாரிச்ச வரைக்கும் என்ன அப்படின்னா இவர் வந்து ஒரு சிறந்த கபடி பிளேயர் இருந்தது. அப்ப திறமைகள் வந்து எல்லாத்துக்கும் எல்லா திறமையும் இருக்கு. அப்ப இந்த தம்பிக்கு உள்ள திறமை என்ன அப்படின்னா கபடியிலேருந்து எல்லா ஏரியாலையுமே நல்லா விளையாண்டு ஜெயிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட இந்த தம்பிக்கு வந்து பாராட்டுகள். இப்ப அரசாங்கம் என்ன செய்யணும் அப்படின்னா இவருக்கான ஒரு வேலை வாய்ப்பை உறுதி செய்யணும். தம்பி இப்ப ரெண்டாவது வந்து jallikkattu ல வந்து குத்துப்பட்டு இறந்துறாங்க.
ஆமா.
இந்த வருஷத்துக்கு முன்னாடி வந்து palameduல aravinthan ஒருத்தர் இறந்தாங்க.
அரவிந்த் என் அண்ணன் இந்த.
அவங்க சொந்தக்காரங்களா?
அண்ணன், ஆமா, அண்ணன் இந்த. அண்ணன் தான்.
அப்ப அவர் இறந்துமே நீங்க உள்ள வீடியோக்குள்ள போறீங்க, மாடு பிடிக்கணும் போறீங்க.
ஆமா, பேர் சொல்றதுக்காண்டி போனேன் கண்டிப்பா.
அப்ப வந்து நீங்க வந்து இதுல பரிசுக்காக போனீங்களா? உள்ள வந்து என்ன இது வந்து நீங்க வந்து எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னா, மாடு பிடிக்கிறவங்க பூரா வந்து பரிசுக்காக பிடிக்கிறீங்களா இல்ல பேருக்காக பிடிக்கிறீங்களா? எப்படி?
இல்ல, நான் பரிசுக்காகலாம் யாருமே மாடு பிடிக்கல. இப்ப பேருக்காகவும் என்னோட அவன் ஊர் வெளியே தெரியணும், அவன் பேருக்காண்டி தான் மாடு பிடிக்கணும்.
இப்ப manjampattiன்ற ஊர் வெளியே தெரியணும்.
வெளியே தெரியணும், அது
அப்ப உங்க manjampatti thulasi அப்ப பிறந்த கிராமத்துக்கு வெளியே தெரியணும்.
வெளியே தெரியணும், கண்டிப்பா வெளியே அதுக்காண்டி தான் மாடு பிடிக்கிறேன்.
அப்ப வந்து அதுக்காக தான் மாடு பிடிக்கிறீங்க, பரிசுக்காக பிடிக்கல. சரி, இப்ப உங்க அண்ணன் இறந்துட்டாரு, அரவிந்தராம் இறந்துட்டாரு.
பரிசுக்காக மாடே பிடிக்கல.
இறந்தும் வந்து நீங்க பிடிக்கிறீங்கன்னா தெரிஞ்சுதான் நமக்கு மரணம் வந்தாலும் பரவாயில்லன்னு தெரிஞ்சுதான் நீங்க மாடு பிடிக்கிறீங்க.
பரவாயில்ல. ஆமாம். இல்லைண்ணே, என் தம்பி அண்ணன் வந்து இறந்துட்டாப்புல. அந்த போன இந்த வருஷம் கூட அவனியாபுரத்தில் ஒரு அண்ணன் இறந்துட்டாப்புல.
ஆ
அலங்காநல்லூர்ல ஒரு அண்ணன் இறந்துட்டாப்புல. அந்த மாதிரி இறந்தவங்களாம் அதனால இறந்துட்டாங்க, அது சரி போகக்கூடாது அப்படின்லாம் சொல்றதுக்குலாம் இல்லைண்ணே, இல்லை.
வேற இல்லை,
அது வந்து அது இப்போ எங்கள் அண்ணன் aravinthan இருக்காங்கன்னா அப்போ அது இறந்துட்டாப்புல, அந்த பேரை நிப்பாட்டணும், என் தம்பி மாடு பிடிச்சேன் அப்படின்றதுக்காண்டி பிடிச்சோம்.
பிடிச்சிங்க. ரொம்ப சந்தோஷம். இப்ப நம்ம jallikkattu ல வந்து என்னன்னா நிறைய பேர் வந்து இறந்து போயிடுறாங்க. அப்ப இறந்து போயிடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன சொல்றேன்னா, அவங்களுக்கு என்ன செய்யணும்? அப்ப இறந்து போறாங்கன்னா அப்படியே இறந்து போயிட்டாங்க. ஒரு jallikkattil வீரர் பலி, அவனியாபுரத்துல ஒரு மாடுபிடி வீரர் பலி, அவர் பேர் என்னது பிறந்தார்ல அவனியாபுரத்துல
naveen.
naveen
naveen பலின்னு போட்டு போயிடுறாங்க. அவ்வளவுதான். ஆழ்ந்த இடங்கள்னு சொல்லிட்டு போயிடுறாங்க, பேஸ்புக்ல எதாவது போட்டு போயிடுறாங்க. ஆனா பின்னாடி அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குல்ல, அந்த குடும்பத்தை அவர் தானே பார்த்துருக்காரு.
குடும்பம் இருக்கு, கண்டிப்பா அந்த குடும்பத்தை பார்க்கணும்ல.
அப்ப அவருக்கு அரசாங்கம் என்ன செய்யணும், இல்ல அந்த கமிட்டியில இருந்து என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இது சாதாரணமா வந்து இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தது அவங்களுக்கு 10 லட்ச ரூபா நிதி கொடுக்குறாங்க கவர்மெண்ட்.
ஆமா, ஆமா, அரசாங்கம் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு
கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்க நாங்கள் வீர விளையாட்டு விளையாடுறோமா, jallikkattuன்ற ஒரு வீர விளையாட்டு விளையாடுறோம், அவங்களுக்கு பார்த்து ஏதாவது செஞ்சா போதும்.
ஆமா, அது உண்மைதான். அது என்ன அப்படின்னா கள்ளச்சாராயம் குடிச்சு பலியாகிற குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபா.
10 லட்ச ரூபா
ஆனா இது வந்து அரசு தான் நடத்துது. jallikkattu வந்து கவர்மெண்ட் தான் நடத்துது, பிரைவேட் நடத்தல, அனுமதி பெற்று அரசாங்கம் தான் நடத்துறாங்க.
கவர்மெண்ட் தான் நடத்துறாங்க, கவர்மெண்ட் தான் நடத்துறாங்க, அரசாங்கம் தான் நடத்துறாங்க.
அது உலக புகழ்பெற்ற jallikkattu.
ஆமா, அது பாலமேடு
அவனியாபுரம், அலங்காநல்லூர், பாலமேடு இந்த மூணுமே வந்து உலக புகழ் பெற்றது. அது அரசாங்கம் தான் முன்னின்று நடத்துது. அப்ப நீங்க உங்களுக்கு ஏதாவது உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு, இல்ல ஒரு கைகால்கள் ஏதாவது சேர்ந்து போச்சு அப்படின்னா அரசாங்கம் வந்து ஒரு குறைஞ்சபட்ச தொகையாக ஒரு 10 லட்ச ரூபா குறைஞ்சு insurance மாதிரி வீரர்களுக்கு போடணும்.
10 லட்ச ரூபா insurance மாதிரி போட்டு கொடுத்தாங்கன்னா போடணும்.
அது போக என்னன்னா அவங்க குடும்பத்துல ஏதாவது படிச்சவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு.
குடும்பத்துல ஏதாவது வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க
ஏன்னா நீங்க மறைஞ்சிட்டாங்க, வீரர்கள் வந்து மறைஞ்சிட்டாங்கன்னா வீரர்கள் மறையலாம், ஆனா viram மறையாது.
வீரமரியாதை
ஆமா, ஆனா அவங்களுடைய குடும்பத்தோட வாழ்வாதாரத்துக்கு கண்டிப்பா ஏதாவது உதவிகள் செய்யணும், கண்டிப்பா செய்யணும்.
சரி, கண்டிப்பா செய்யணுமா.
ரொம்ப நன்றி தம்பி. இப்ப நீங்க எடுத்த அடுத்த முயற்சிகள் என்ன? நீங்க வேலை என்னென்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் டைல்ஸ் வேலை தான் பார்த்துருக்கேன், டைல்ஸ் மேலே
டைல்ஸ் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்க. jallikkattu தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுவீங்களா எப்படி?
jallikkattu முன்னாடி சின்ன பிள்ளையில பண்ண தான் எங்களோட கூட சின்ன பிள்ளையில பண்ணது.
கூட பண்ணது. ஆமா. இப்ப நீங்க எதுக்கும் தனியா வந்து ப்ராக்டிஸ் எடுப்பீங்களா? வாரம் வாரம் சின்ன சின்ன வடம் இல்ல மரம் ஏறுறது, ஓட்டம், அந்த மாதிரி ட்ரைனிங் இந்த மாதிரி எடுப்பீங்களா?
முன்னாடி எடுத்த ட்ரைனிங் தானே, இப்போல்லாம் எடுத்த
முன்னாடி எடுத்ததுதான். இப்ப வந்து அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல.
வாய்ப்பு கிடைக்காம மனசு தெரியும்.
ஆனா மனசுல வந்து தைரியம் இருக்கு, தைரியம் இருக்கு. அப்ப தன்னம்பிக்கை இருந்தா போதும்,
வீட்டில் இருக்க கஷ்ட சூழ்நிலையால வேலைக்கு இந்த மாதிரி போயிடுறதுனா அதனால வாய்ப்பு ப்ராக்டிஸ் எடுக்க வாய்ப்பு கிடைக்காது.
வாய்ப்பு கிடைக்கல. சரி சரி. அப்ப இது தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் வந்து நீங்க கண்டிப்பா அலங்காநல்லூர்லயோ பழாமேட்லயோ அவனியாபுரத்துலயோ ஒரு முதல் வீரரா வருவீங்க, கண்டிப்பா வருவீங்க.
நான் கண்டிப்பாக முதல்
ரொம்ப சந்தோஷம் தம்பி. உங்களுக்கும் உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை, ஆமா உங்க தகப்பன் உங்க வீட்டுல எதுவும் சொல்ல மாட்டாங்களா மாடு பிடிக்கிறனால?
வீட்டில் திட்டுவாங்கண்ணா, திட்டினாலும் சரி போவோம் அப்படின்னு சொல்லி தராங்க.
வீட்டுல வைவாங்க. ஏன்
அப்பா வைவார், அம்மா வைவாங்க, வந்து ஏன் மாடி மாடு பிடிக்க போறேன்னு வருவாங்க.
ஏன் மாடு பிடிக்க போறாங்க? உங்க கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காங்க, நீங்க ஒரு ஆள்.
என் கூட பிறந்த அண்ணன் ஒருத்தர் இருக்காங்க. ஆமாம்.
அவருக்கு இதுல தான் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீங்க தான் இன்ட்ரெஸ்ட்.
இன்ட்ரெஸ்ட் இல்லைண்ணா. இல்லைண்ணா.
அப்போ ஒரு வீர தாயை பெற்றெடுத்த வீர, உங்க வீர தாயும் உங்க தந்தையும் உங்களை ஒரு பிள்ளையை பெற்றெடுத்திருக்காங்க, வீரமா வளர்த்துருக்காங்க. அப்போ வந்து உங்களுடைய முயற்சிக்கு வந்து nanpargal காரணம், நண்பர்களும் ஒரு அந்த நீங்க வளர்ந்த nanpargal காரணம், உங்க வளர்ந்த சுதந்திர அந்த manjampatti கிராமம் காரணம்.
நண்பர் முழுக்க முழுக்க அவங்க தான் காரணம்.
இப்போ manjampatti அப்படின்னாவே கபடியில வந்து சிறந்த ஊர்.
ஆமாண்ணா.
manjampatti அப்படின்னாவே கபடியில கொஞ்சம் ஃபேமஸான ஊர். ஒற்றுமையை வந்து வெளிப்படுத்திய ஊர் தான் வந்து பல சமுதாயங்கள் வாழ்ந்தாலுமே ஒற்றுமையா இருக்க ஊர் தான் manjampatti. வேற்றுமை இல்லாத அந்த ஊர்ல நீங்க பிறந்திருக்கீங்க. அது வந்து மென்மேலும் கொண்டு போறதுக்கு வாழ்த்துக்கள். நீங்க என்ன அப்படின்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணம் வந்து உங்களுடைய தன்னம்பிக்கையும் முயற்சியும் தான்.
ஆமாம்.
என்னுடைய சந்தோஷம் என்னன்னா, அடுத்த நான் இன்னைக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அடுத்த வீடியோல தம்பியை பார்க்கும்போது இவருக்கு வந்து நல்ல ஒரு திறமையான, இவர் திறமைக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது அரசாங்கம் அதுக்கான முயற்சி பண்ணணும்.
இந்த ஒரு நான் பாலமேட்டு நண்பர், பாலமேட்டில் எனக்கு சப்போர்ட் பண்ண ஒரு ஆள்.
அப்படியா? இவர் தம்பி தான் பாலமேடு. நீங்க எந்த ஊர் தம்பி? பாலமேடு தான். பாலமேட்டுல இருந்து இவருக்கு இறங்கி சப்போர்ட் பண்ணீங்க. அப்படியா? பரவாயில்ல தம்பி. அதாவது எப்படின்னா நீங்க வந்து எத்தனை ஒரு பேஜா எத்தனை பேஜ் சப்போர்ட் பண்ணீங்க?
மொதல் பேஜில்
மொதல் பேச்சு தான்.
முதல் பேஜ்ல சப்போர்ட் பண்ணீங்க. நீங்க ஒரு டீம் உள்ள இருந்தீங்களா? வெளியே இருந்தீங்க.
ஆமாம்,
ஆனா அவங்க பயில்களை வச்சு ஃபுல்லா
பயில.
வயலில் இருக்காங்க சப்போர்ட் பண்ணோம்.
சப்போர்ட் பண்ணீங்க. அப்போ உங்களுடைய முயற்சி, ஒரு ரெண்டே பேர் தான் உங்களை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. உங்க தனிப்பட்ட திறமையினால உள்ள போயிருக்கீங்க. அப்போ உங்களுடைய nanpargal எல்லாத்துக்குமே ஒரு வாழ்த்துக்கள். அதே மாதிரி இனி தொடர்ந்து வந்து நீங்க மாடு பிடிச்சி வின் பண்ணி வாங்க.
கண்டிப்பா.
அடுத்த வருஷம் நீங்க கார்ல வருவீங்க, அண்ணன் பார்ப்பேன். சரியா?
இன்னும் ஒன்று மட்டும் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
இந்த நம்ம வந்து இந்த arittapattiயில் வந்து dangston வரதா சொல்லியிருந்தாங்க.
ஆமா,
அது வந்து அங்கே இருக்கவங்க பூரா நல்ல சிறந்த மாடுபிடி வீரர்கள்,
எங்க arittapattiயில் இருக்க வீரர்கள்லாம் சிறந்த மாடுபிடி வீரர்கள்
சிறந்த மாடுபிடி வீரர்கள், கபடியிலேயும் சிறந்த சிறந்த வீரர்கள் தான் எல்லா பேருமே.
arittapattiயில்.
arittapatti வந்து இப்போ வந்து dangston வருது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சுரங்கம் வருதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி.
ஆமாட்டா வருது. அது வந்து ஒரு இது இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த arittapattiன்றது சாதாரண ஒரு கிராமம் கிடையாது. தமிழக அரசால வந்து பாதுகாக்கப்பட்ட ஒரு விவசாயம் சார்ந்த விஷயங்களை பாதுகாக்கப்பட்ட ஊரா அறிவிச்சிருக்காங்க. அங்க வந்து பல்லுயிர்கள் வாழுது, பல்லுயிர் பூங்காவை அறிவிச்சிருக்காங்க. அங்க வந்து பழமையான சிவன் கோயில், தீர்த்தங்கள், இயற்கை அவ்வளவு ஒரு அழகான அந்த ஊர் கிராமமா இருக்கு. அந்த கிராமத்து மக்கள்லாம் வந்து மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற மக்கள். ஆனா அந்த மக்களை வந்து அந்த டென்ஷன் சுரங்கம் வந்து எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு ஊரை காலி பண்ணி போனா கண்டிப்பான முறையில போக மாட்டாங்க. எங்க மண்ணு எப்படி எங்களுக்கு jallikkattu சொந்தமோ அதே மாதிரிதான் இந்த மண்ணும் எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு தம்பி சொல்றாரு. உண்மைதானே?
ஆமாம், அவங்க கண்டிப்பாக அதான் உண்மை. அந்த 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 டங்ஸ்டனை மட்டும் அந்த கிளியர் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அப்ப டென்ஷன் சுரங்கம் வரவே கூடாது.
வரவே கூடாதுண்ணா கண்டிப்பாக.
அந்த மண்ணுக்காகவும் அந்த மக்களுக்காகவும், வீரம் மிகுந்த அந்த மக்களுக்காகவும் வரக்கூடாது, வரக்கூடாது.
ஆமாம், மக்களுக்காகவும் வரவே கூடாது. அங்கே viram மிகுந்த மக்களுக்காக வரவே கூடாது.
பரவாயில்ல, தம்பியோட அந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கை. தமிழ்நாட்டுல பிறந்த எல்லாருக்காக அந்த கோரிக்கை வச்சிருக்காரு. ஆமா, dangston சுரங்கம் தமிழ்நாட்டுக்கு, அதுவும் குறிப்பா அந்த arittapatti பகுதியில வரக்கூடாதுன்றதுக்காக தம்பிக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி தம்பி, சந்தோஷம்.
நன்றி. சரி,
வேற உங்க நண்பர்களுடைய எல்லாத்துடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்குங்களா?
கண்டிப்பாக எல்லாரோட சப்போர்ட்டும் இருக்கணுமா. ஆ சரி.
நன்றி தம்பி, சந்தோஷம். இருக்காங்க. இப்படி இந்த வீடியோ வந்து இவருடைய திறமைகள் வந்து வெளியே தெரியணும் அப்படின்னா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே லைக் பண்ணி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்படி தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோவா தொடர்ந்து நான் தர்றேன். malaikalin kathalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. அடுத்த ஒரு வீடியோல நம்ம சந்திப்போம்.